தமக்கான அஸ்வெசும கொடுப்பனவை பெற்றுக் கொள்வதற்காகவும் புதிய கணக்குகளை ஆரம்பிப்பதற்காகவும் இவ்வாறு முன்கூட்டியே மக்கள் வரிசைகளில் காத்திருந்ததாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். கோனப்பிட்டிய, ஹைஃபாரஸ்ட், மாக்குட்டுகல, மாஹாவுவா, ராகலை உள்ளிட்ட பல பிரதேசங்களைச் சேர்ந்த மக்கள் நேற்றிரவு முதல் வங்கிகளுக்கு முன்பாக வரிசையில் காத்திருந்ததை அவதானிக்கக்கூடியதாக இருந்ததாக எமது செய்தியாளர் தெரிவித்தார்.
முந்தானத்து காலைல வந்தோம் சார். நாற்பது பேர் தான் கொடுக்கலான்ட்டு அனுப்பி விட்டாங்க. எங்கிட்ட வேலை வெட்டியெல்லாம் போச்சுங்க சார்.
பேங்கில் சொல்கிறாங்க நாற்பது பேருக்கு மேலே டோக்கன் கொடுக்க மாட்டோம். அது எங்களுக்கு விடிய காலைல சொன்னால் கூட நாங்கள் போயிடுவோம். பதினோரு மணி, பன்னெண்டு மணி, ஒரு மணி, ரெண்டு மணி வரைக்கும் நிற்கிறோம்.
நேற்று ரெண்டு மணிக்கு வந்தோம். எட்டரை மணிக்கெல்லாம் சொல்லிட்டாரு நாற்பது பேருக்கு தான் கொடுக்கணும்னு. அதுக்கப்புறம் நாங்களெல்லாம் போய் போக சொல்லிட்டாங்க. அவங்க போயிட்டோம் வீட்டுக்கு. அப்புறம் இன்றைக்கி வெள்ளனா வந்து இடம் பிடிச்சோம்.
இந்த பிரச்சினை தொடர்பில் அஸ்வெசும கொடுப்பனவு வழங்கப்படும் ராகல பகுதியில் உள்ள அரச வங்கிகளை தொடர்பு கொண்டு நாம் வினவினோம். அனைவருக்கும் அஸ்வெசும கொடுப்பனவை சிக்கலின்றி வழங்குவதற்காகவே டோக்கன் முறைமை பயன்படுத்தப்படுவதாகவும் நாளொன்றுக்கு நாற்பது பேர் என வரையறுக்கப்படவில்லை எனவும் வங்கி முகாமையாளர்கள் தெரிவித்தனர். அத்துடன் எதிர்வரும் முப்பதாம் தேதி சனிக்கிழமை இதற்காக பிரத்யேக நாளாக ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் அன்றைய நாளில் காலை முதல் மாலை மூன்று மணி வரை அஸ்வெசும பயனாளர்கள் தமக்கான கொடுப்பனவுகளை எவ்வித சிக்கல்களுமின்றி பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் அவர்கள் நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு கூறினர். இந்த விடயம் தொடர்பில் எவரும் தேவையற்ற அச்சம் கொள்ள தேவையில்லை எனவும் அனைவருக்குமான அஸ்வெசும கொடுப்பனவுகள் உரியவாறு வழங்கப்படும் எனவும் வலப்பனை பிரதேச செயலாளர் நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு தெரிவித்தார்.